நேற்றைய தினம் கிறிஸ்துமஸை தொடர்ந்து பெரும் வைரலாக பேசப்பட்டு கொண்டு வரும் விடயம் இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நார்த் வெஸ்ட் நைஜீரியாவில் இருக்கிற இந்த ISIS இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நடத்த சொன்னதாக கூறப்படும் ஒரு டியூட்டின் ஸ்கிரீன்ஷாட் பெரும் வைரலாக பேசப்பட்டு கொண்டு வரும் ஒரு விடயமாக காணப்படுகிறது. இதில் பல வருடங்களாக இந்த ISIS தீவிரவாதிகள் கிறிஸ்டியன்ஸை கொல்லுவதாகவும் அதனை நிறுத்தாவிட்டால் பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டும் எனவும் இங்கு தெரிவித்திருந்தோம். அதனை நிறுத்தாமல் இருப்பதனால் தற்சமயம் அதற்கான விளைவுகளை அவர்கள் சந்தித்து வருவதாகவும் குறித்த டியூட்டில் அவர் பதிவிட்டிருந்தார். அதோடு கிறிஸ்துமஸ் வாழ்த்துகளையும் குறிப்பாக இந்த தீவிரவாதிகள் உட்பட அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துகளையும் தெரிவிப்பதாக தெரிவித்திருக்கும் ஒரு சமூக வலைதளத்தின் ஸ்கிரீன்ஷாட்டானது பெரும் வைரலாக பேசப்படும் ஒரு விடயமாக காணப்படுகிறது. இந்த விடயம் சம்பந்தமாக உண்மைத்தன்மை என்ன என்பதனை ஆராய்வோமாக இருந்தால் குறித்த சமூக வலைத்தள பதிவானது போலியான ஒரு வலைத்தள பதிவாகவே காணப்படுகிறது. குறிப்பாக இதில் அந்த US வார் டிபார்ட்மெண்ட் என்ற ஒரு விடயத்தை மென்ஷன் பண்ணியதாக காணப்படுகிறது. குறித்த ஒரு டிபார்ட்மெண்ட்டானது இந்த யூஎஸ் அரசாங்கத்தில் காணப்படவில்லை. டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் என்ற ஒரு அமைப்பு தான் காணப்படுகிறதே ஒழிய இப்படியான வார் என்ற ஒரு சொல்லுக்கு கீழாக எந்தவித ஒரு திணைக்களங்களும் அங்கு குறிப்பாக இயங்கவில்லை. இதனூடாக குறித்த செய்தியை போலியானது என அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது குறித்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டினால் உத்தியோகபூர்வ வலைதளங்களில் குறித்த விடயம் தொடர்பான எந்தவித அறிவிப்புகளும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. மற்றது இந்த குறிப்பாக ஒரு நாட்டின் மீது இவ்வாறு குறிப்பாக நைஜீரியா மீது எப்பொழுதும் நேரடியாக ஒரு யுத்தத்தில் பங்கு கொள்வதாக இந்த அமெரிக்காவின் போக்குகள் காணப்படவில்லை. பொதுவாக நைஜீரியாவில் இப்படியான ஒரு IS அமைப்பு ஒரு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்குள்ள கிறிஸ்தவர்களையும் கொள்வதையும் காணக்கூடியதாக பல செய்திகள் வலம் வருகிறது. இவர்களுக்கும் நைஜீரியா அரசாங்கத்துக்கும் எதிராகவே நீண்ட காலமாக போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு யுஎஸ் தரப்பினரால் செய்யக்கூடிய உதவி என்ன என்று பார்த்தால் இந்த இராணுவத்திற்கான பயிற்சிகளும் அதே நேரம் உளவுத்துறை சார்ந்த உதவிகளையும் தான் இந்த யுஎஸ் அரசாங்கத்தினால் உதவி செய்யப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக IS மீது தாக்குதல் நடத்த சொன்னதாக எந்த ஒரு முன்னணி சமூக ஊடகங்களிலேயோ அல்லது உத்தியோகபூர்வ வலைத்தளங்களிலேயோ குறித்த செய்தியை ஒளிபரப்பவில்லை. இதனூடாகவே நாங்கள் இதன் உண்மைத்தன்மையை இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு சில போலியான செய்திகளை பரப்பப்படுவதற்கு பின்புலமாக சில அரசியல் காரணங்களாகவும் இருக்கலாம். இதனை மையமாக வைத்துக்கொண்டு அரசியலில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரலாம் என்றும் உலக அளவில் குறித்த இரு மத உணர்வுகளை தூண்டி அவர்களுக்கு இடையில் பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த செயற்பாடுகளினூடாக மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் குறிப்பாக நாங்கள் ஒரு விடயம் சார்ந்து செய்திகள் வருகின்ற போது அதன் உண்மைத்தன்மையை விளங்கி கொண்டு அதனை நாம் வெளியிடுவது நல்லதாக இருக்கும். எனவே இவ்வாறான ஒரு தவறான சமூக வலைத்தள பதிவு என்பதனை பகிர்ந்து நிறைய நிறைய செய்திகள் வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த செய்தியானது முற்றிலும் பொய்யான ஒரு செய்தி என்பதனை நான் எனது நண்பர்களுக்கு இதனூடாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.